வணக்கங்க. நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தார் ரோடு பேஸில் வடக்கு பார்த்த மாதிரி ஒரு 10 சென்ட் இடம் காட்ட போகிறேங்க. இந்த சைட் கரெக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பல்லடத்துல இருந்துங்க திருச்சி வர ரோட்டில் கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த திருச்சி ரோட்டு மேலேயேங்க அமைஞ்சிருக்கு இந்த சைட். உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி சைட்டுங்க. 10 சென்ட்டுங்க. 48 அடி மெயின் ரோடு பேஸ் இருக்குது உங்களுக்கு. 90 அடி நீளங்க. 10 சென்ட் வருது உங்களுக்கு. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா 10 லட்ச ரூபா சொல்கிறாங்க. டைரெக்டாக இடத்துக்கு கரெக்டாக இந்த இடம் இருக்குங்க. நல்லா அழகான சைட் உங்களுக்கு. சைட்டில் அதாவது லேஅவுட்டில் தான் இந்த சைட் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. சைட் கிரயத்தில் வரும் உங்களுக்கு. பின்னாடி ஃபுல்லாக வீடு இருக்குங்க. நல்லா வீடு நிறைஞ்ச ஏரியா. பின்னாடி போகிறோம் வீடு நிறைஞ்ச ஏரியா தான். சைட் நல்ல சைட்டுங்க. இந்த சைட் தேவைப்படுறவங்க மெயின் ரோடு மேலே தேடிட்டு இருக்கிறவங்க என்னோடய நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட்டு வந்து நேரில் பாருங்கள். சென்ட் 10 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 10 சென்ட்டுங்க. ரோடு பேஸ் 48 அடிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓடக்கல் மண் கலந்த மாதிரி மண்ணுங்க இது. 48க்கு 90 அடி நீளங்க. பாரு இந்த கல்லுருந்து அத்துங்க உங்களுக்கு. மெயின் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. திருச்சி ஒரு பல்லடத்துலேருந்து திருச்சி ஒரு மெயின் ரோட்லேங்க கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டருங்க. 3வது கிலோமீட்டரில் ரைட் சைடில் வடக்கு பார்த்த மாதிரி இந்த சைட் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. இந்த சைட் தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட்டை வந்து நேரில் பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய சேனலை லைக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா நம்பிக்கையோடு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற சைட்டு, நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிற இடம் கண்டிப்பாக உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்க்கு ஏற்ற மாதிரி நல்ல இடமா தேடி பிடிச்சி நல்ல வீடியோஸ் வந்து போடுவோங்க. நீங்கள் நம்பிக்கையோடு என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடம் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் தகுந்த மாதிரி நல்ல இடமா பார்த்து தெளிவாக விசாரித்து எடுத்து வீடியோ போடுவோங்க. நம்பிக்கையோடு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்கார வச்சு என்னுடைய வீடியோஸ் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றிங்க.